அம்மா, இப்ப என்னம்மா பண்றது?
வேற வழி இல்லைண்ணே, நான் இறங்க தான் போறேன்.
கொஞ்சம் இரு பாப்பா. பாப்பா, என்னாச்சு? எதையோ தேடி ஏரியில இறங்க போறேன்னு பேசிக்கிட்டு இருந்தியே. உன்னோட பொருள் ஏதாவது ஏரியில விழுந்து காணாம போயிடுச்சாம்மா?
ஆமாங்க ஐயா, அம்மனுக்கு சாத்த வேண்டிய கண்மலர் இந்த ஏரியில விழுந்துருச்சு. அதான் அதை தேடி நான் இந்த ஏரியில இறங்கலான்னு இருக்கேன்.
கொஞ்சம் இரு பாப்பா.
ம்,
இதுவான்னு பாருமா.
ஆமாங்க ஐயா, இதேதான். இது எப்படி உங்களுக்கு கிடைச்சது சொல்லுங்க தாத்தா.
நான் மீன் பிடிக்கும்போது என்னுடைய தூண்டில்ல இது மாட்டுச்சு. சரி, அது என்னன்னு வீட்டில் போய் பார்ப்போன்னு என்னுடைய கோணிப்பையில இதை எடுத்து வச்சேன். என்ன இது? இது உன்னோடதுன்னா இதை நீயே வச்சுக்கம்மா.
ரொம்ப நன்றிங்க ஐயா. ஐயா, நான் கும்பிடுற மாசாணி அம்மா உங்க ரூபத்துல வந்து இந்த கண்மலரை எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டா. என் துர்காவுக்கு திரும்ப கண் பார்வை கிடைக்கணும்னு, என் துர்காவுக்கு இனிமே எல்லாமே நல்லதாவும் நடக்கணும்னு என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க ஐயா.
ஐயா, அம்மா அம்மா, எந்திரிம்மா எந்திரிம்மா, நீ நல்லா இருப்பம்மா, எந்திரிம்மா, நீ நல்லா இருப்ப.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றிங்க ஐயா.
நான் வர்றேம்மா.
சரிங்க ஐயா. சென்றா சொன்ன, நம்ம சீக்கிரம் போய் நல்ல நேரம் முடியறதுக்குள்ள அந்த கௌமாரி அம்மனுக்கு இந்த கண்மலரை சாத்திடலாம். ம், வாங்க போலாம்.
போலாம்மா, வாம்மா.
துர்கா, பயப்படாத.
மேடம், நீங்க சொன்ன எல்லா இடத்துலையும் ட்ரை பண்ணியாச்சு. ஆனா இப்போ வரைக்கும் எந்த அப்டேட்டும் இல்லை மேடம்.
எப்படி மிஸ் ஆச்சு? எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. ஹலோ, சொல்லுங்க. என்னங்க சொல்றீங்க? அசோக், 1 மினிட். என்னது, மீனாட்சி அம்மா இறந்துட்டாங்களா? என்னை அவங்க தான் சின்ன வயசுல இருந்து என்னை படிக்க வச்சு ஆளாக்கி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தாங்க.
சின்னையா,
நான் இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல என்னால அங்க வர முடியாது. நான் இங்க ஒரு இம்பார்ட்டன்ட் சர்ஜரியில மாட்டிட்டு இருக்கேன். செய்யற தொழிலை எப்பவுமே தெய்வமா பார்க்கணும்னு எனக்கு அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. என்னோட இன்ஸ்பிரேஷனே அவங்க தான்.
அழாத, தைரியமா இரு.
என்ன சொல்றீங்க? அப்படியா? அப்ப நீங்க ஒண்ணு பண்ணுங்க, அங்க இருக்கிற டாக்டரை வச்சு இமீடியட்டா ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுங்க. Thank you, thank you so much. Mister Ashok, கொஞ்சம் வாங்க.
Ma'am ஒரு நிமிஷம் இரு, இதோ வந்துடுறேன். என்ன மேடம், என்னாச்சு? இவ்வளோ பதட்டமா பேசிட்டு இருந்தீங்க?
அசோக், உங்க வைஃப் கும்பிட்ட அந்த மாசாணி அம்மன் கைவிடல. உங்க வைஃபுக்கு கண்ணு கிடைச்சிருச்சு.
என்ன மேடம் சொல்றீங்க?
ஆமா, மேல்மருவத்தூர் ட்ரஸ்ட்ல என்னை படிக்க வச்சு ஃபாரினுக்கு அனுப்பி என்னை இவ்ளோ பெரிய டாக்டரா ஆக்குனதே மீனாட்சி அம்மா தான். அவங்க இறந்துட்டாங்கன்னு தான் எனக்கு இப்போ ஃபோன் வந்துச்சு. இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அவங்க கண்ணை தானம் பண்ணியிருக்காங்க. அவங்க கண்ணை டொனேட் பண்றதுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி வச்சதுனால இமீடியட்டா அவங்க கண்ணை எடுக்கிறதுக்காக அங்க டீம் ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அவங்க கண்ணை எடுத்ததும் அங்கிருந்து 3 ஹவர்ஸ்க்குள்ள இங்க கொண்டு வந்து சேர்த்துட்டீங்கன்னா உங்க வைஃப்க்கு நம்ம ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
என்ன மேடம் சொல்றீங்க? நீங்க சொல்றத நம்பவும் முடியல, நம்பாம இருக்கவும் முடியல. உண்மையிலேயே துர்கா கும்பிட்ட அந்த மாசாணி அம்மன் தான் இப்படி ஒரு அதிசயத்தை நடத்தியிருக்கா.
ஆமா, பட் பேட் திங் என்னன்னா, மேல்மருவத்தூர்ல இருந்து நீங்க உடனே அந்த கண்ணை கொண்டு வரணும்.
மேடம், எவ்வளவு வேகமா என்னால போக முடியுமோ அவ்வளவு வேகமா போய் அந்த கண்ணை நான் கொண்டு வரேன். இப்பவே நான் கிளம்புறேன்.
அசோக், நீங்க என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா என்னால ஆபரேஷனை 6 hours வரைக்கும் போஸ்ட்போன் பண்ணி வைக்க முடியும். அதுக்குள்ள நீங்க கண்ணோட வரணும். இல்லைன்னா நீங்க வேற யாராவது ஆளை அனுப்பியாவது கண்ணை கொண்டு வர சொல்லுங்க.
இல்ல மேடம், நான் கிளம்பி போயிட்டு வந்தா மட்டும்தான் அந்த கண்ணை கொண்டு வர முடியும். அதுதான் சரியாவும் இருக்கும்.
சரி அசோக், பார்த்து பத்திரம், ரொம்ப கேர்ஃபுல்லா போயிட்டு வாங்க.
சரிங்க மேடம், நான் வந்துடுறேன்.
சின்னையா, சின்னையா எங்க?
கவலைப்படாதீங்க, உங்க ஹஸ்பண்ட் கண்டிப்பா வந்துருவாரு. நீங்க நம்புற அந்த மாசாணி அம்மன் உங்களுக்கு கண்டிப்பா துணையா இருப்பாரு. ஓகே, நீங்க அவங்கள வேண்டிக்கிட்டு ஆபரேஷனுக்கு ரெடியா இருங்க, கண்டிப்பா வந்துருவாரு. டாக்டர், பேஷண்ட் ஆபரேஷன் ரூமுக்கு கொண்டு வாங்க, நான் செக் பண்றேன்.
ஓகே மேடம். நர்ஸ், தேட்டருக்கு போங்க.
கௌரிமா, சீக்கிரமா போய் ஆக வேண்டிய வேலையெல்லாம் கொஞ்சம் ஆரம்பிக்கணுமா?
ம்.
ம்.
ஆயிரம் கண்ணுடையவளே, என்னோட பூஜையை ஏத்துக்கிட்டு துர்காவை நீதாம்மா காப்பாத்தணும்.
அம்மா தாயே, நான் இந்த கண்மலரை கொண்டு வந்திருக்கேன். இந்த கண்மலரை நீ ஏத்துக்கிட்டு என் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுத்தாயே.
Relax mister Ashok.
Doctor.
Mister Ashok, இதுல கண்ணாத்தம்மா சொன்ன மாதிரி மீனாட்சி அம்மாவோட கண்ணு இருக்கு. இதை நீங்க எவ்வளவு சீக்கிரம் கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் கொண்டு போய் சேர்த்துருங்க. மேக்சிமம் ஒரு 2 or 3 ஹவர்ஸ்க்குள்ளார இதை கொண்டு போய் சேர்த்துடணும். All the best.
Thank you doctor, thank you so much.
ம்.
இன்னும் 3 மணி நேரத்துக்குள்ள நான் துர்கா இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துட்டு போகணும். நான் அவ்வளோ சீக்கிரம் எப்படி எடுத்துட்டு போக போறேன்னு தெரியல. ஆனா நான் எப்படியாவது எடுத்துட்டு போய் தான் ஆகணும். நான் போனா மட்டும்தான் என் துர்காவுக்கு மறுபடியும் கண் பார்வை திரும்ப கிடைக்கும்.
ஹலோ
ஹலோ அசோக், எப்படி இருக்கீங்க? நான் உமையாள் பேசுறேன்.
சொல்லுங்க மேடம்.
துர்காவோட ஆபரேஷன் இன்னைக்கு தானே சொன்னீங்க, எல்லாம் ஓகேவா? நல்லபடியா முடிஞ்சிருச்சா?
இல்ல மேடம், நான் இப்ப மேல்மருவத்தூர்ல இருந்து அவசர அவசரமா கார்ல வந்துகிட்டு இருக்கேன். நான் இன்னும் 3 மணி நேரத்துக்குள்ள துர்காவுக்கு ஆபரேஷன் நடக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போலேன்னா துர்காவுக்கு மறுபடியும் கண் பார்வை வராது மேடம்.
ஏன், என்னாச்சு? ஏன் இவ்வளவு பதட்டமா பேசுறீங்க?
இல்ல மேடம், ஐ பேங்க்ல இருந்து கிடைக்க வேண்டிய கண்ணு கடைசி நேரத்துல கிடைக்கல. அதனால மேல்மருவத்தூர் ஐ ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய ட்ரஸ்டி மீனாட்சி அம்மா இறந்து போயிட்டாங்க. அவங்களோட கண்ணை எடுத்துக்கிட்டு நான் இப்பதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கேன். இதை நான் இன்னும் 3 மணி நேரத்துக்குள்ள போய் சேர்த்தா மட்டும்தான் துர்காவுக்கு ப்ராப்பரா ஆபரேஷன் பண்ண முடியும்.
என்ன சொல்றீங்க அசோக்? 3 மணி நேரத்துக்குள்ள, அதுவும் சென்னையில இந்த டிராபிக்ல எப்படி வந்து சேர போறீங்க?
தெரியல மேடம் நான் எப்படி வர போறேன்னு. ஆனா நான் இப்ப காரை ஃபுல் ஸ்பீட்ல ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி, நீங்க பதட்டப்படாதீங்க. நீங்க ஒண்ணு பண்ணுங்க, முதல்ல உங்க கார் நம்பர் எனக்கு சொல்லுங்க.
எதுக்கு மேடம்?
முதல்ல நீங்க சொல்லுங்க. இப்படி நீங்க கார் வேகமா ஓட்டிட்டு வரும்போது அங்கங்க இருக்கிற செக் போஸ்ட்லயோ இல்ல டோல்கேட்லயோ உங்களை ஸ்டாப் பண்ணுவாங்க. அதனால நீங்க இப்போ ரோட்ல ஸ்பீடா வர்றதுக்கு நான் கலெக்டர் கிட்ட ஒரு ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கிடுறேன். Because Durga சாதாரணமான பொண்ணு கிடையாது. அவங்க இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தோம் அவங்க உயிரை பத்தி கவலைப்படாம தான் கூட இருந்த எல்லா உயிரையும் காப்பாத்திருக்காங்க. அவங்களுக்கு என்னால முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை நான் பண்ணணும். அதனால முதல்ல உங்க கார் நம்பர் சொல்லுங்க. அப்பதான் நான் கலெக்டர் கிட்ட பெர்மிஷன் வாங்க முடியும். ஒரு தடவை நான் பெர்மிஷன் வாங்கிட்டேன்னா யாரும் உங்களை எந்த செக் போஸ்ட்லயும் நிப்பாட்டவே மாட்டாங்க. நீங்க சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடலாம்.
ஆ
அசோக், நான் இன்னும் 10 நிமிஷத்துல கலெக்டர் ஆபீஸ்க்கு ஒரு லெட்டர் ரெடி பண்ணி அதுல உங்க கார் நம்பரை சேர்த்து ஸ்பெஷல் பெர்மிஷன் நான் வாங்கிடுறேன். அதை உங்களுக்கு ஸ்கேன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணிடுறேன். அதை நீங்க மொபைல்ல சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
ஆ
நான் கலெக்டர் கிட்ட பெர்மிஷன் வாங்கின உடனே எல்லா செக் போஸ்டுக்கும் நானே பர்சனலா உங்க கார் நம்பரை சொல்லி உங்க சிச்சுவேஷனை சொல்லுவேன்.
ஆ
அவங்க எல்லாருமே உங்களுக்கு வர வழியில ஹெல்ப் பண்ணுவாங்க.
சரிங்க madam, thank you, thank you madam.
சரி சரி, பத்திரமா போங்க. ஆறுமுகம்,
மேடம்.
ஆறுமுகம், இமீடியட்டா மேல்மருவத்தூர்ல இருந்து சென்னை வரைக்கும் இருக்கிற எல்லா செக் போஸ்டையும் அலர்ட் பண்ணுங்க.
Okay madam.
இந்த கார் நம்பர் சொல்லி அவங்க இப்படி ஒரு ஆபரேஷனுக்கு வேகமா வந்துட்டு இருக்காங்க, எல்லாரும் அவங்களுக்கு கோஆபரேஷன் பண்ணணும்ன்ற இன்ஸ்ட்ரக்ஷனை இமீடியட்டா கொடுத்துருங்க. அப்படியே ஸ்பெஷல் பெர்மிஷனுக்கு கலெக்டருக்கு நம்ம ஆபீஸ்ல இருந்து ஒரு லெட்டர் ரெடி பண்ணி இமீடியட்டா ஃபேக்ஸ் அனுப்புங்க. நானும் கலெக்டர் கிட்ட போன்ல பேசிக்கிறேன். போங்க.
ஓகே மேடம், அனுப்பிடுறேன் மேடம்.
கௌரிமா, இனிமே எல்லாமே நல்லபடியா நடக்கும்மா. இதுக்கு மேல அந்த அம்மன் உங்களுக்கு எந்த சோதனையும் கொடுக்க மாட்டாம்மா. ஆ கௌரிமா, சீக்கிரமா சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்குள்ள உங்க கையால அந்த கண்மலரை சாத்திருங்கம்மா.
என்னாச்சுன்னு தெரியலையே, வண்டி வேற ஆஃப் ஆயிடுச்சு. ஐயோ, இன்னும் 20 மினிட்ஸ் தான் இருக்கு. என்ன பண்ணலாம்? ஏதாவது வண்டி கிடைக்குதான்னு பார்க்கலாம்.
இந்தாங்க மேடம்.
ஆ ஓகே ஓகே, பதறாதீங்க, நான் ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்றேன், இங்கே இருங்க.
ஆ ஆ.